நூற்றி எழுபத்தி மூணு அடிக்கு நாங்கள் இந்த மேட்ச் ஜெயிக்க அனந்தலை. ஓவருக்கு கிட்டத்தட்ட எட்டு ரன்னுக்கு ஆடணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக ராஜுபாயும் மணி வந்திருக்காங்க. ராஜுபாய் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட சதீஷ் வந்திருக்காங்க. கேப்டன் சதீஷ். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபோரு. செகண்ட் ஒன் லவ்லிங்க, செம ball, dot ball. Third one lovely பிளேங்க, single. Mani new batsman. ஷாட்டுங்க, ஃபர்ஸ்ட் பாலே பலார்னு அடிஞ்சிருக்காரு. போயிடுச்சுங்க, கிளியர் பண்ணிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு மணி. பெரிய டார்கெட்டு. இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா மேட்ச் க்ளோஸ் எடுத்துன்னு போவாங்க. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க, எப்பா எங்கேயோ போய் விதுங்க. ஸ்லாட்ல இருந்தது பந்து. பிக்கஸ்ட் சிக்ஸ். அடுத்தடுத்து ரெண்டு சிக்ஸ் வச்சிருக்காரு. ஒன் முதல்ல ஒரு முடிஞ்சிருக்கு. பதினேழு ரன் வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத அனந்தல. நல்லா ஸ்டார்டிங் அனந்தலைக்கு, பெரிய டார்கெட்டுக்கு. சுந்தர் வந்திருக்காரு அட்டாக்கு. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, நல்ல ஒரு ஆஃப் பட்ரு, dot ball. Fourth one, fifth one lovely பாலுங்க. போட்ட அஞ்சு பாலுமே டாட்டு. ரொம்ப ப்ரெஷர் ஆடிட்டு இருக்காரு ராஜுபாய். பெரிய டார்கெட்டுங்க, ஸ்ட்ரைக் எடுத்து ஆடணும். லவ்லி பாலுங்க, மெய்டின்னு நினைக்கிறேன். ஓவரு சாரி ஒரு ரன் வந்திருக்கு. ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. பதினெட்டு அடிச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. நியூ பவுலர் அபி வந்திருக்காரு attack. First one, second one lovely பாலுங்க, சரியான பால், நல்லா லைனில் போட்டார். Dot ball. Third one single. Last one. ஓய்யோ, ஸ்லாட்ல இருந்ததுங்க, மிஸ் பண்ணிட்டாரு. செம்மையா போட்டு போயிருக்காரு அபி இந்த ஓவரில். வெறும் ஒரு ரன்ல போட்டு போயிருக்காருங்க பவர் பிளேல. மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. பத்தொன்பது வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. லாஸ்டா பண்ணிட்டு ரெண்டு பேருமே ஒரு ரன்னு ஒரு ரன்னு தாங்க கொடுத்துட்டு போயிருக்காங்க ஓவருக்கு.
தேர்ட் ஒன் லவ்லிங்க, லவ்லி டேக்கன். லைனில் வந்த பந்து சொல்லியே போட்டாருங்க ஓவரு. கீப்பர் ரெடியாருன்னு. நியூ பேட்ஸ்மேன் கணேஷ் ஸ்ட்ரைக்கில். லவ்லிங்க, அந்த ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட் ட்ரை பண்ணாரு, கனெக்ட் ஆகல. Dot ball.
Arun ரெடியார் Arun.
Last one chance for கேட்சுங்க. வசந்த் இருக்காருங்க. லவ்லி டேக்கன். அகைன் ஒரு விக்கெட் லாஸ். ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க சுந்தர். எல்லாமே ஆஃப் கட்டரே போறாரு, அதனால பேட்ஸ்மேன் அடித்தாலும் கேட்ச் தாங்க ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. ஃப்ளாட்டாக போயிருக்க பந்து. ஒன் பவுன்ஸ் பவுண்டரி, சாரி சிக்ஸே கொடுத்துருக்காங்க. சரியான ஷாட்டுங்க, ஃப்ளாட்டாக போய் வந்தது பந்து. ஃபுல்லராக வச்ச பந்து, நல்லா டைம் பண்ணியிருந்தார் ராஜு பாய். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, இந்த முறை சரியா கனெக்டா இருக்கு. போன பந்தே மிஸ் பண்ணிட்டாரு.
போன பாலே தப்பான பால் தான் நீ போட்டது.
அகெயின் ஒரு சிக்ஸருங்க இந்த ஓவரில். லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, சரியான கம்பேக்கு அபிகிட்ட. அடுத்தடுத்த மூணு டாட் பால் போட்டு போயிருக்காரு. அஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, முப்பத்தி நாலு வச்சிருக்காங்க, ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி. செவன்த் ஓவர் போட பார்த்தா வந்திருக்காருங்க நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் சரத். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, ஃபுல்லராக வச்சாரு ஃபர்ஸ்ட் பாலே dot ball. Third one lovely பிளேங்க. Fifth one toss பாலுங்க, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வச்சிருக்காரு. நல்லா வேகமாக போகுது பந்து, நல்லா ஸ்டாஃப் அங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஏழு ஓவர் முடிஞ்சிருக்கு, நாற்பத்தி ரெண்டு வச்சிருக்காங்க அனந்தில், ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி. நியூ பவுலர் தரணி வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் ராஜுபாய். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க, ஃபர்ஸ்ட் பாலே full toss. Single. Third one lovely பிளேங்க. Single.
Next one நல்லா ஷார்ட் பாலுங்க, நல்லா வேகமாக வந்து பார்த்தா நல்லா டைம் பண்ணி விட்டாரு. பவுண்ட்ரி. இந்த பக்கம் ராஜிபாய் பொறுமையாக ஆடிட்டு இருக்காரு. லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, அகைன் ஒரு ஷார்ட் பால் ஹைட்டாக போகுது.
வைக்கிற விட்றாங்கப்பா.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. ஃபுல்லாக முன்ன வந்துட்டாருங்க சுந்தரு. நல்ல ஷாட், ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வச்சாரு சரத்து.
ஆமா, அவன் எப்படா உட்காருப்பான்னு பார்த்து மாதிரி
எட்டு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தி நாலு வச்சிருக்காங்க அனந்தல. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி ஓரளவுக்கு ரெண்டு ரேட் வந்துட்டு தாங்க இருக்கு. இன்னும் ரெண்டு ஓவருக்கு இருபது ரன்னுனா கூட பாதி ரன் வந்துச்சு.
அந்த மாதிரி பால்லாம் இங்க அடிக்க முடியாது. எப்படி அடிப்பான்?
First one
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பால் எடுக்கலாம் பாரு கையில.
single. Second one லவ்லிங்க, lovely play. கேப்பில் போகுது, ரெண்டு ரன் கால் பண்ணுறாரு. இல்லைங்க, நல்ல ஃபீல்டாங்க அபிகிட்ட. சிங்கிள்.
ஏய் கொஞ்சம் ஆக்டிவா இருங்கடா, அவன் பாட்டு சொல்றேன் போடு பார்த்தா
ஃபோர்த் ஒன் லவ்லிங்க, லவ்லி பால். ஃபிஃப்த் ஒன் பா என்ன பாலுங்க, ஸ்டெப் டவுன் பண்ணாரு, நல்ல ஒரு பவுன்சரு. பார்த்தா idea dot ball. Last one சரியாக கனெக்ட் ஆகலைங்க. ஒம்பது ஓவர் முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தாறு வச்சிருக்காங்க. வெறும் ரெண்டு ரன்ல போட்டு போயிருக்காருங்க பார்த்தா இந்த ஓவரு. செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு, சிக்ஸுங்க. வந்த வேகத்தை அப்படியே ரிட்டர்ன் பண்ணி அமிச்சாரு தரணி ஓவரில்.
நல்லா பிளாட் பால்ரா, கரெக்டா பேட்ல பிளாட்
நெக்ஸ்ட் ஒன்
நல்லா குத்தி பால் தெரிதுடா.
பவுண்ட்ரி.
நல்ல பால் போடுற, தப்பா
ஷார்ட் பாலே தாங்க போறாரு தரணி. கிட்டத்தட்ட போட்ட நாலஞ்சு பவுண்ட்ரி எல்லாமே ஷார்ட் பால் தான் தரணிக்கிட்ட. பத்து ஓவர் முடிஞ்சிருக்கு, எழுபது ரன் வச்சிருக்காங்க அனந்தல. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி
கமான் நானா வினோத். டேய்
பத்து ஓவருக்கு நூற்றி நாலு ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. இன்னும் அனந்தல ஓவருக்கு பத்து ரன்னு காணணும். சதீஷ் வந்திருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, நல்ல லைனை உரசி போட்டார். Dot ball. Third one
catch Basant. அப்படியே கையில போட்டு அவுட். அப்படியே
Fourth one ஷாட்டுங்க அகெயின்
வா வா, one pitch raid, one pitch raid.
Single. பதினோரு ஓவர் முடிஞ்சிருக்கு. எழுபத்தி நாலு வச்சிருக்காங்க. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தில். ஐம்பத்தி நாலு பாலுக்கு நூறு அடிக்கணுங்க. ஒம்பது ஓவருக்கு நூறு அடிக்கணும் இன்னும் கரெக்டாக. நியூ பவுலர் வசந்த் வந்திருக்காரு அட்டாக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லிங்க. ஃபர்ஸ்ட் பால் நல்ல ஒரு லெக்கற்ற variation, dot ball. Second one ஷாட்டுங்க. குத்தி வந்தது பந்து, விளாசிருக்காரு பந்தை.
பரவாயில்ல பரவாயில்ல, போடு. நல்லா பால் தெரிஞ்சிச்சுடா.
சிக்ஸு.
நல்லா ஏத்தி போட்டா நல்லா இருக்கும்.
ஃபோர்த் ஒன் லவ்லி பிளேங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, ஆட்டு ஒரு ரன் ஆட்டு, பரவாயில்ல.
சிங்கிள். பன்னெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு. எண்பத்தி நாலு வச்சிருக்காங்க அனந்தில். ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் பேட்டிங்கில் ரன் எடுத்துன்னு வரணுங்க. சிங்கிள்ஸே ஆடுறாங்க. ஒரு பெரிய ஷாட் ஆடணும். ஓவருக்கு ரெண்டு ஷாட்டாவது பெரிய ஷாட் ஆடணும். செகண்ட் ஷாட்டுங்க. கேப்பில் போதா போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி கரெக்டாக பவுலர் தலைக்கு மேலே அடிச்சார் இந்த பந்தை.
எஃபர்ட் போடுங்கடா டேய். ஃபீல்டிங் ரெண்டு பேர் இருந்து போற போற சைட்ல. ஏய் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
சிங்கிள். ஃபோர்த் ஒன்
ஒண்ணு இல்ல, ஒரு ரன் ஒரு ரன்.
நல்ல ஃபீல்டிங். லாஸ்ட் ஒன் லவ்லிங்க.
கமான்.
சரியான பால், ஒரு இன்சைட் போல்டு. ரொம்ப நேரமாக ஆடிட்டு இருந்தார் ராஜுபாய். அவரோட விக்கெட் எடுத்திருக்காங்க. பதிமூணு ஓவர் முடிஞ்சிருக்கு. தொண்ணூறு ரன் வச்சிருக்காங்க அனந்தில். மூணு விக்கெட் லாஸ் பண்ணி. வினோத் வந்திருக்காரு attack, new bowler. First one lovely பாலுங்க.
Second one.
நல்லா தெரிஞ்சுடா பால், நல்லா தெரிஞ்சுடா.
எங்க பாலே தெரியலங்க எனக்கு. எங்கே போய் விழுந்தது? எங்கேயோ போய் விழுந்துருக்குங்க பந்து. பிக்கஸ்ட்டு சிக்ஸு. நல்லா வெயிட் பண்ணி அடிச்சார் சரத். சரத் அடிக்கிற மூணாவது சிக்ஸ் இந்த மேட்ச்சில். Third one single. New batsman pass ஸ்ட்ரைக்கில். நல்லா நின்று வந்ததுங்க பந்து, ஹைட்டாக போகுது. சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு. அகெயின் ஒரு பெரிய சிக்ஸ் இந்த ஓவரில். செம்ம ஷாட்டுங்க. பதினாலு ஓவர் முடிஞ்சிருக்கு, நூற்றி நாலு வச்சிருக்காங்க. மூணு விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தல. ஆறு ஓவருக்கு எழுபது அடிக்கணுங்க. ஓவருக்கு எழுபது அடிக்கணும். First one single. Single one ஹைட்டாக போதுங்க. சான்ஸ் ஃபார் பிடிச்சிட்டாங்க. முக்கியமான விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க சரத்தோட விக்கெட்டை. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு சிக்ஸர் மேலே அடிச்சிருக்காரு இந்த மேட்ச்சில்.
பால் எனக்கே தெரியல.
நியூ பேட்ஸ்மேன் அப்புன் ஸ்ட்ரைக்கில். லவ்லி பாலுங்க. ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. சிங்கிள். லாஸ்ட் ஒன். ஓ லவ்லி பாலுங்க. பாஞ்சு ஓவர் முடிஞ்சிருக்கு, நூற்றி எட்டு அடிச்சிருக்காங்க. நாலு விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தல.
தம்பி, நீ இந்த ஒரு ஓவர் பாட்டு தான் தோர் இருக்குதான்னு பார்ப்போம்.
அஞ்சு ஓவருக்கு அறுபத்தாறு அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க அனந்தல.
செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வச்சுக்காரு.
எல்லாத்தையும் ஏன்டா நீ இது பண்ற?
அந்த வீடு தாண்டி போய் வந்திருக்க பந்து. ஓவருக்கு ரெண்டு பெரிய ஷாட் ஆனதே மேட்ச் க்ளோஸ் வரலாங்க.
அதேதான் ஏன் பண்றது?
நெக்ஸ்ட் ஒன், ஐயோ சரியான ஹைட்டு போகுதுங்க பந்து. கீப்பர் எல்லாருமே போறாங்க. கேப்ல இருந்திருக்கு பந்து. ரெண்டு ரன்னு.
அவன் விட்டு நான் தான் நான் தொலை வரேன். போடுறா தம்பி, நல்லா போடுற பாரு, மாத்திக்கோ.
நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, அகைன் ஸ்டார்ட்ல இருந்தது பந்து. அகைன் கிளியர் பண்ணிருக்குங்க. சிக்ஸ் வீட்டு மேலே போய் வந்திருக்கு பந்து. நல்லா பனிஷ் பண்ணிட்டு இருக்காரு தரணி ஓவரை பாஸ். சிக்ஸ் டூ ஜி சிக்ஸுங்க. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க, அகைன் ஃபுல்லர் பந்து. ஆளை வச்சிருக்காங்க அங்க தெளிவா. சிங்கிள் ஷாட்டுங்க, இந்த மாதிரி கரெக்டா கிளியர் ஆயிருக்கு. சிக்ஸுங்க, செம்ம ஓவர் அமைஞ்சிருக்குது அனந்தலைக்கு. மூணு சிக்ஸ் வந்திருக்கு இந்த ஓவரில். லவ்லி ஷாட்டுங்க அப்புன்னு கிட்ட இந்த முறை. பதினாறு ஓவர் முடிஞ்சிருக்கு, நூத்தி முப்பது வச்சிருக்காங்க. செம்மையான ஓவர் அமைஞ்சிருக்கு அனந்தலைக்கு. நாலு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு தாங்க அடிக்கணும். ஓவருக்கு பதினோரு ரன்னு தான் தேவை. பார்க்கலாம், மேட்ச் க்ளோஸா போகுது. சுந்தர் வந்திருக்காரு அட்டாக்கு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி நாலு, ஓவருக்கு பதினொன்னு. Third one,
Out out out.
fourth one lovely பாலுங்க. நாலு பாலுமே செம்மையா போட்டிருக்காரு. நாலு பாலுக்கு வெறும் ரெண்டு ரன் தாங்க குத்துருக்காரு. லவ்லி பிளே, கேப்ல போது ரெண்டு ரன் கால் பண்ணியிருக்காரு. அபி வராரு. மிஸ்ஃபீல்டுங்க, பவுண்டரியா போயிடுச்சுங்க பவுண்டரி. இப்போதாங்க அனந்தல டீம்ல இருந்து சவுண்டே வருது. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஓவர் பன்னெண்டு ஓவரா சவுண்டே கொடுக்கல, சைலண்டா இருந்தாங்க. இப்போதான் கொஞ்சம் எனர்ஜி ஆயிருக்காங்க. லாஸ்ட் ஒன், பதினேழு ஓவர் முடிஞ்சிருக்கு, நூத்தி முப்பத்தாறு வச்சிருக்காங்க அனந்தல. நாலு விக்கெட் லாஸ் பண்ணி மூணு ஓவருக்கு முப்பத்தெட்டு அடிக்கணுங்க மேட்ச் ஜெயிக்க அனந்தல. ஓவருக்கு பன்னெண்டு ரன்னு.
என்ன அவுட் ஆகி
First one. ஐயோ,
ஆ இரு இரு, என் கை தான் பதில.
ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. கேப்ல போகுது பந்து. பவுண்டரிங்க. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி எடுத்து வந்திருக்காரு.
ரொம்ப அகலம்டா அவன், எங்க நின்னுக்கிறான்டா அவன்.
ஓவருக்கு பன்னெண்டு ரன் தான் தேவை இருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வைடு ஒரு ஃபோர் அஞ்சு ரன் வந்துச்சுங்க. இன்னும் அஞ்சு பால் இருக்கு இந்த ஓவரில். செகண்ட் ஒன்
சைஸே
பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கனாங்க.
ஆ இப்ப கூட இந்த ஃபீல்டிங் தப்பு தான்டா. அவன் அங்க போயிட்டு இங்க இவ்வளவு பெரிய ஓப்பன், இங்க ஓப்பன்.
பாஸோட விக்கெட் எடுத்திருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு சிக்ஸ் அடிச்சுட்டு போனார் இந்த மேட்ச்ல. கேப்டனோட விக்கெட்டு.
சொடுக்கு போடுறா பார்த்தா, சொடுக்கு போட முடிஞ்சா போடு. சைஸ் நான் பால் கேட்ச் வச்சு பால் போட்டு ஆட மாட்டான்.
நியூ பேட்ஸ்மேன் கருடன் ஸ்ட்ரைக்ல. லவ்லி பாலுங்க. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஃபுல்லராக வச்சாரு. Dot ball. Fourth one. Fifth one ஷாட்டுங்க. ஹைட்டா போகுது. சான்ஸ் ஃபார் அருண் போறாரு. லவ்லி டேக்கனுங்க. சரியான டேக்கனாங்க அருணுக்கிட்ட. கருணோட விக்கெட் எடுத்துட்டாங்க. ரொம்ப முக்கியமான சமயத்துல விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. பார்த்தா வந்து நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி ஸ்ட்ரைக்ல செம்மையா போட்டிருக்காருங்க. பார்த்தா போட்ட எல்லா ஓவருமே செம்மையா போட்டு போயிருக்காரு. பார்த்தா நூத்தி நாற்பத்தொன்னு வச்சிருக்காங்க. அஞ்சு விக்கெட் லாஸ் பண்ணி அனந்தல. பதினெட்டு ஓவர் முடியல. பன்னெண்டு பாலுக்கு முப்பத்தி மூணு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஃபுல்லரா வச்சாரு. சான்ஸ் ஃபார் ஆ நல்லா ஸ்டாஃபுங்க. அங்க மூணு ரன்னு சேவ் பண்ணியிருக்காரு. சிங்கிள்.
Second one. பா என்ன பாலுங்க, ஃபுல் ஃபேஸ்ல தந்து வச்சார் உள்ள வசந்த். நியூ பேட்ஸ்மேன் பாலாஜி ஸ்ட்ரைக்ல. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, நின்று வந்தது பந்து, நல்லா வெயிட் பண்ணி வச்சிருக்காரு. பா பிக்கஸ்ட் சிக்ஸ் ஸ்கொயர் லெக்லேயே. அப்புன் இம்பாக்ட் பிளேயராக உள்ள வந்திருக்காருங்க. வந்து மேட்சை மாற்றி தரார பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, செம ஷாட்டு, ஒன் பவுன்ஸ். அபியா இருக்கவே தத்துட்டாருங்க. ஒரு மூணு ரன் சேவ் பண்ணியிருக்காருங்க. Single. Last one boundary.
டேய் பார்த்தா எதனா ஓ
பத்தொன்பது ஓவர் முடிஞ்சிருக்கு. நூற்றி ஐம்பத்தி நாலு வச்சிருக்காங்க. இன்னும் இருபது ரன் அடிக்கணுங்க ஆறு பாலுக்கு. ஆறு பாலுக்கு இருபது அடிக்கணுங்க. மூணு பெரிய ஷாட் ஆடணும். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, செம பாலு, டாட் பால். செகண்ட் ஒன் ஷாட்டுங்க, கவர்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு. பிக்கஸ்ட் சிக்ஸ் இதுவும். அப்புன்னு அடிக்கிறது எல்லாமே எங்கேயோ போய் வீதுங்க பந்து. இன்னும் பதினாலு தேவை நாலு பாலுக்கு. நாலு பாலுக்கு பதினாலு அடிக்கணுங்க. வைடு. நாலு பாலுக்கு பதிமூணு. அகெயின் ஒரு வைடு. நாலு பாலுக்கு பன்னெண்டு. நாலு பாலுக்கு பன்னெண்டு. ஆ சரியா கனெக்ட் ஆகலைங்க. சிங்கிள். மூணு பாலுக்கு பதினொன்று. லவ்லி பாலுங்க, செமையா போட்டிருக்காரு. ஆஃப் ஸ்டம்பை வீத்திருக்காரு. பார்த்தாதாங்க நாலு ஓவருமே செம்மையா போட்டு போயிருக்காரு. இது வரைக்கும் போட்ட நாலு ஓவருமே. இன்னும் ரெண்டு பாலுக்கு பதினொன்று.
அங்க ஆடுவான், இங்க ஆடுவான். ஒரே பால் யோசி லாஸ்ட்
ரெண்டு பாலுக்கு பதினொன்று அடிக்கணுங்க. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் வெங்கட். லவ்லி பாலுங்க, ஃபுல்லராக வச்சாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த சிங்கிள் போயிருக்கூடாது அப்புன்னு. அவர் நின்று ஆடி இருக்கணும். மூணு பாலுமே அவரே ஆடி இருக்கணும். அந்த ஒரு சிங்கிள் போனதுனால தான் மேட்ச் மாறிச்சு. அவர் இருந்தாருன்னா கொஞ்சம் மேட்ச் மாற்றிருப்பாரு. அப்புன்னு இல்லை இருந்தா மாறி இருக்கும்ல, செட்டில் ஆகிட்டு இருக்காரு நல்லா. லாஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க, சரியான ஷாட்டு. சிக்ஸரோட அடித்தாலும் மேட்ச் முடியலைங்க. ஒரு சிங்கிள் போயிருக்கூடாது அப்புன்னு. ஒரு லட்ச ரூபா ப்ரைஸ் ஜெயிச்சிருக்காங்க சிஎஸ்கே. சரியான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸுங்க. அனந்தரா இவ்வளோ க்ளோஸாக எடுத்துன்னு வந்தாங்க. நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக போச்சு மேட்ச்சு. செமிஃபைனலில் ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா ப்ரைஸுங்க. வாழ்த்துக்கள் சிஎஸ்கே டீமுக்கு. ஃபைனல்ஸில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவங்களுக்கு தாங்க ப்ரைஸு. சிஎஸ்கே சதீஷ் கேப்டன் எண்பத்தஞ்சு ரன் அடிச்சுட்டு போனாருங்க. பவுலிங்கில் வந்து பார்த்தா செம்மையாக போட்டு போனார். அவர் நாலு ஓவருமே செம்மையாக போட்டு போயிருக்காரு. வாழ்த்துக்கள் ரெண்டு Ranipet cricket சார்பா. அது
இல்ல வா, எதுவும் சொல்ல மாட்டேன், வா. பெரிய பேசுறீங்க.
செகண்ட் ப்ரைஸ் எவ்வளோ இது? தேர்ட் ப்ரைஸா? தேர்ட் ப்ரைஸ் ஜெயிச்சிருக்காங்க அனந்தல. செமியில் லாஸ் ஆகிட்டாங்க. இருந்தாலும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபா. ஆ
பெஸ்ட் பேட்ஸ்மேன் பாஸ் அதையும் சொல்றேன்.
ஒரு பேக்கால ஒரு லட்ச ரூபா போயிடுச்சான்.